liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடு முழுவதும் Manipur விவகாரம் குறித்து பேசப்பட்டு வரும் இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் Manipur செல்கிறார். இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இன்றைக்கி பார்த்தோம்னா rahul gandhi வந்து மணிப்பூருக்கு போகிறாரு. இன்றைக்கி வந்து இந்திய நாட்டில் ஒரு மாநிலமாக இருக்குது Manipur. அந்த மாநிலத்தில் அந்த மக்கள் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்டு, ஒரு ஃபண்டமெண்டலாக கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் கூட இல்லாமல் வாழ்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அடிப்படை உரிமைகளோடு வாழ வழிவகுக்கிறது. இந்த நாட்டில் யார் பிரதமராக வந்தாலும் யார் முதலமைச்சராக வந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு தான் ஆட்சி நடத்த முடியும். அப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக Manipur மாநிலம் ஆளப்படுகிறது. அங்கே மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்கள் உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அந்த பழங்குடி மக்கள் அனைவரும் வாழ வழியற்ற நிலையில் இருக்கிறார்கள். அங்கு rahul gandhi இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi போவது மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு செல்லாமல் russia வுக்கு செல்வது மிகவும் வெட்கக்கேடானது. இது வன்மையாக கண்டிக்கிறோம். இந்திய மக்கள் சார்பாக வன்மையாக இதை கண்டிக்கிறோம்.
Manipur நடக்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரிவினைவாதம், மதம் என்ற அரசியல் வந்து உள்ள நடந்துட்டு இருக்கு. ஆனால் வெளியில் தெரியல. ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த மக்களுடைய அந்த தாக்குதலுக்கு, அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு யார் போனாலும் அவங்கள வெளில விடுறதில்ல. இதுதான் வந்து இந்த பாஜகவுடைய ஒரு பாசிச அரசாங்கம். இந்த அரசாங்கம் வந்து இப்படி தான் செயல்படும். ஏன்னா இவங்க வந்து என்றைக்குமே வலதுசாரி சிந்தனையோடு செயல்படுவாங்க. இவங்களுக்கு வந்து ஏழை மக்கள் வாழணும், தொழிலாளர்கள் வாழணும், அதன் மேலே அக்கறை கிடையாது. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்றைக்குமே இவங்க வந்து வாய்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய விஷயமே என்னென்னா, என்றைக்குமே முதலாளித்துவம் வாழணும், கார்ப்பரேட் வாழணும். ஆனால் ஏழை மக்களோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ ஆதரவு குரல் நீட்ட மாட்டாங்க, தங்களுடைய ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் மோடி அங்கே போக மாட்டார். ஆனால் rahul gandhi அப்படி கிடையாது. அவர் தன்னுடைய செயலை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவராக இல்லாத போதும் போனார், எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது இப்போ போகிறாரு. அவரை வந்து நம்ம பாராட்டுறோம். அவருடைய செயல் பாருங்கள், எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து போகிறார். ஆனால் மோடி மூணாவது முறை வந்துட்டுன்னு ஒரு இருமாப்பில் இருக்கார். ஆனால் இது வந்து நாட்டுக்கு நல்லதில்லை.
rahul gandhiக்கு அவரோட தேசத்து மக்கள் மேலே அக்கறை இருக்குது. அதனால் அந்த மக்கள் படுற கஷ்டத்தை நேரில் பார்த்து அவங்கள ஆறுதல் படுத்தவும் தேர்தல் செய்யவும் அதுக்காக போகிறாரு. ஆனால் மோடி அவர்கள் எப்போவுமே தெரிஞ்சது தானே, டூர் போகிறதுல பிரியமானவர், ஜாலியாக போயிருக்காரு. ஆனால் போகிற இடம் russia, அது நல்ல விஷயந்தான். ஆனாலும் தன்னுடைய மக்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மற்ற விஷயங்களை கவனித்தா நல்லாயிருக்கும். மணிப்பூரில் மேக்ஸிமம் ட்ரைபிள்ஸ் பீப்புள் அவங்கள ஒழிச்சிட்டு அவா பீப்புளை டாமினேட் பண்ண பார்க்குறாங்க, அவ்வளோதான். இவர் வந்து இந்திய நாட்டுக்கு பிரதமர் வந்து செகண்டு, RSS டீமுக்கு தான் ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர், அப்புறம் தான் இவர் செகண்ட் டியூட்டி இது.
அவர் அப்போலேருந்து அப்படி தான் இருக்கார், அப்படி தான் இருக்கார். அதில் எந்த கருத்து எல்லா கட்சியுமே அது ஏன் ஒரு கருத்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாருக்குமே அந்த இது இருக்குது, வருத்தம் இருக்குது, அந்த வருத்தம் இருக்குது.
இந்தியாவிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இப்போ ரெண்டாவது மூணாவது ட்ரிப்பு பிரதமராக வந்திருக்காரு நம்ம நரேந்திர மோடி. இந்தியாவில் உள்ள பிரச்சனையை நிறையா சால்வ் பண்ணாமல் இருக்கார். சும்மா பெருமைக்காண்டி வெளிநாடு போகிறேன் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு வல்லரசாக போகிறேன்னு வெளிநாட்டுக்கு பறந்து பறந்து போய் ஒன்றாக போகிறதில்ல. நம்ம நாட்டை உனக்கு நம்ம பல கலவரங்கள் நடந்திருக்கு, மக்களை போய் என்னென்ன ஆதரவு கேட்கணும், என்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்ன செய்யணும் உங்களுக்கு, அடுத்த தேர்தல் வந்து நான் தான் ஜெயிச்சு பிரதமராக இருக்கேன், நம்ம போன காலம் போகட்டும் வர்ற காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்குள்ள பிரச்சனையை முதல்ல மெயினாக பார்க்கணும். அதை விட்டு பெருமைக்காண்டி நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் வெளிநாட்டுக்கு போகிறேன்னா பெருமை பண்ணுறது இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளிநாடு போய் என்ன போகுது? இந்தியாவிலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. Manipur போகவே இல்லை பிரதமர். நம்ம எதிர்கட்சி தலைவர் ரெண்டாவது வாட்டியும் போகிறாரு. போய் அந்த மக்களுடைய குறை நிறைகளை போய் கேட்கணும். அதுதான் ஒரு பிரதமருக்கு அழகு. வெளிநாட்டுக்கு போகிறதுல பெருமை இல்லை, சும்மா பந்தாக்காண்டி போயிட்டு வர்றாரு. Manipur இல் அவர் ஜாதிக்காரங்க இல்லை, அவங்க ஜாதிக்காரன் தான் ஓடி பறந்து போய் நிற்பார். குஜராத்காரங்களோ மோடிக்கிற ஜாதிக்காரங்களோ பிராமணரோ பாகிஸ்தான் ஓடி போய் நிற்பார். அங்கே வறுமையில் உள்ள மலங்காட்டு ஜனங்க அவங்கள போய் இவர் பார்க்க மாட்டார். பெரிய ஜாதியாக தான் போவார், ஏழை ஜாதியை போய் பார்க்க மாட்டார், ஏழைகளை பார்க்க மாட்டார். பெரிய ஜாதியாக இருக்கணும், ஐயங்காராக இருக்கணும், இல்லை ஹாண்டேவாக இருக்கணும், இல்லாட்டி அவர் வந்து அது மோடியாக இருக்கணும். அந்த ஜாதிக்காரன் தான் ஓடி பார்ப்பார். இது பாவம் அப்ராணி சப்ராணி மக்கள் யாரும் அடிச்சு போட்டால் ஏன்னு கேட்க ஆள் இல்லாத அவர் போய் பார்க்க மாட்டார். அதை பற்றி காதிலே போட மாட்டார், அதை பற்றி பேசவே மாட்டார்.
அது ஒரு பாலிடிக்ஸாக அங்கே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. அங்கே வந்து கிறிஸ்தவர்கள் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பழங்குடியினர்கள்லாம் கிறிஸ்தவராக மாறி அவங்க வந்து வழிபடுறதுனால இவங்க அதை ஒடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் அதை செய்கிறாங்க. அது இவருக்கும் எல்லாமே தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு. அப்போ கூட சமீப காலமாக முன்னாடி கூட இந்த பாலியல் எல்லாம் பண்ணாங்க அந்த மக்களை. ஆனாலும் அதை கண்டிக்கலை. ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு பல முறை வந்தார் பிரதமர் அவர்கள். ஆனால் வந்து இங்கே எதுவும் பண்ண முடியல. ஆனால் ஒரு முறையான Manipur க்கு போயிருக்கின்றது தான் இந்திய மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அங்கே போய் அந்த அந்த நாட்டுடைய மக்களுடைய பிரச்சனை, அந்த Manipur மக்களுடைய பிரச்சனைகளை கலையை பாடுபட வேண்டும், அதை வந்து தீர்க்கின்றது தான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது.
ஆனால் மைனாரிட்டியாக இருந்தால் கூட மைனாரிட்டி அரசு தான் இது, பாஜக அரசு மைனாரிட்டி அரசு. ஆனால் இதை வச்சு அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இருந்தாலும் அந்த இருமாப்பு இன்னும் குறையில. இது வரைக்கும் Manipur உடைய நடந்த கொடுமைகளை பற்றி ஒரு முறை கூட வாய் திறக்காத ஒரு பிரதமர்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவிலே இந்த மோடி ஒருத்தர் தான். இதை விட நம்ம இந்திய நாட்டுக்கு வேறு அசிங்கம் எதுவும் தேவையில்லை. அது பெண்களை வந்து நிர்வாணமாக அழைச்சிட்டு போய் அவங்கள எந்த அளவுக்கு ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. நாங்கள் பெண்களை போற்றி வணங்குறோம், பெண்களை நாங்கள் தெய்வமாக வணங்குறோம்னு சொல்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் எங்கே போச்சு? அதெல்லாம் எங்கே போச்சு? ஒன்றுமே இல்லையே. அதாவது பெண்களை நாங்கள் போற்றி வணங்குறோம், தெய்வமாக வணங்குறோம்னா அவங்களுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? ஓடோடி போய் Manipur மக்களுக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்டணும். அங்கே நடக்கிற அட்டூழியத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்கள் அந்த மாதிரி முற்றுப்புள்ளி வச்சுருந்தீங்கன்னா நாங்களே ஆதரிக்கிறோம் உங்களை.
இந்த அரசாங்கம் வந்து ஒரு நேர்மையான அரசாங்கம், இந்த அரசாங்கம் வந்து எல்லாருக்குமான அரசாங்கம், இது சமூக நீதி அரசாங்கம்னு சொல்லலாம். வாய்க்குள்ளேயே பேசுகிறாங்க இங்கே இருக்கிற பாஜக தலைவர்கள், இந்த அரசாங்கம் வந்து சமூக நீதிங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி. எங்கே இருக்குது சமூக நீதியும் கிடையாது, எந்த விதமான பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பும் கிடையாது. பாஜக எடுத்தீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் தவறு நடக்குது, ஆனால் வெளியே யாரும் சொல்கிறது இல்லை. அதனால் அதிகமாக இதை பேசி டைம் யாரும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அவங்களுக்கு அவங்களுடைய விஷயங்கள் மட்டும்தான் தேவை. கார்பரேட் முதலாளிகள் வளரணும், இந்த முதலாளிகள் வளரணும், வலதுசாரி சிந்தனையிலே போயிட்டு இருப்பாங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது, ஏழை மக்கள் மீது, நடுத்தர மக்கள் மீது சிந்திக்கவே மாட்டாங்க. விலைவாசி உயர்ந்து கொண்டே தான் போகும். இன்னும் கூட இன்னும் இந்த 5 வருஷத்தில் எவ்வளோ நம்ம துன்பப்பட போகிறோமோ அது இறைவனுக்கு தான் தெரியும்.
அதான் ஃபஸ்ட்டு போன அசம்பிளி, போன நாடாளுமன்றம் சொன்னாங்களே, கரப்ஷன்ன்ற ஊழல்ன்ற பேரே வரக்கூடாது, வந்தால் எனக்கு பிடிக்காதுன்னு. இப்போ மணிப்பூர்னு பேர் வந்தால் பிடிக்காது அவருக்கு. ஏன்னா தப்பு பண்ணிக்கிட்டு போல அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய ஆட்சி, அவங்களுடைய அராஜகம். அதனால் மணிப்பூரை பற்றி அவர் பேசவே மாட்டார்.
இது Manipur விஷயமா இப்போ அவர் வந்து Manipur விஷயம் முன்னாடியே முடிஞ்ச விஷயம், அதோட கண்டினியூட்டிக்காக அவர் போகலாம். அதாவது கண்டினியூட்டியாக மக்களுக்கு ஆறுதலாக அங்கே என்ன பிரச்சனைன்னு அதை வந்து என்னென்னு பார்க்குறதுக்காக அது போகலாம். அது இவர் ரஷ்யாவுக்கு வேறு ஏதாவது நாட்டோட நட்பு உறவு சம்மந்தமாக ஏதாவது வணிக தொடர்பு சம்மந்தமாக போக வாய்ப்பு இருக்குல்ல ரஷ்யாவுக்கு.
அதுதான் உண்மையான தலைவர் கழகம். ஏன்னா மணிப்பூரில் கலாட்டாகி கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் இறந்துட்டாங்க. நாடே இன்னும் செழுமையாக இன்னும் வரல, ரியல் வாழ்க்கைக்கு வரலங்கிற பேப்பர் ரிப்போர்ட்டர் இன்னும் மாமூல் இதுக்கே வரல. அப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் நடந்த பிரச்சனையை போய் மணிப்பூரில் என்ன மக்கள் கஷ்டப்படுறாங்க, இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, அந்த வேறு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரன் கலெக்ட் ஆகி போச்சு, அவங்கள போய் என்ன செய்யணும், இனிமேல் அப்படி நம்ம நாட்டில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறவன் தான் பிரதமர். சும்மா பந்தாக்காண்டி Russia போகிறேன், சிங்கப்பூர் போகிறேன், பர்மா போகிறேன்னா அது பெருமைக்கு தான். நம்ம நாட்டு நடத்தி உள்ளே நடக்கிற பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். அதுதான் பிரதமர் தலைவர். இப்போ எதிர்கட்சிக்கு தலைவர் போகிறாரு, உண்மையான வார்த்தை. அங்கே மறுபடியும் என்ன மக்கள் செலவில் இருக்குது, அங்கே மக்களுடைய வரவு செலவு என்ன, பொருளாதாரம் என்ன, அதை பார்க்கணும். சும்மா ரஷ்யாவுக்கு போய் என்னங்க பண்ண போகிறோம்? நம்மளாம் ரஷ்யாவில் மக்களை வாழ்கிறாங்க, இந்தியாவில் தானே மக்கள் வாழ்கிறாங்க. இந்திய மக்களை பார்க்கறதுக்கு தான் நம்ம பிரதமர் வேணும். இது பெருமைக்காண்டி உள்ள பிரதமர்.
இது இந்தியா வந்து சமதரப்பற்ற நாடு. இந்திய இந்துக்கள் வாழலாம், கிறிஸ்டின் வாழலாம், முஸ்லீம் வாழலாம், பாரசீகர் வாழலாம், சீக்கியர் வாழலாம், ஜெயின் வாழலாம், யார் வேணால் வாழலாம். ஆனால் யாருமே பாகுபாடு காட்ட முடியாது. அப்படி காட்டினாங்கன்னா அது அப்படி ஒரு பாகுபாடோடு பார்க்குறாங்கன்னா அவங்க இந்திய பிரதமராக இருப்பதுக்கே தகுதி இல்லாதவங்க தான் நான் நினைக்கிறேன். பிரதமர் தகுதி இருக்குது, அது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க யாருக்கு. ஆனாலும் ரெண்டு கட்சிகளும் இருந்தாலும், congress இருந்தாலும் bjp இருந்தாலும் அவங்க வந்து யாருமே ஃபுல் மெஜாரிட்டியில் வரல. ஏறக்குறைய மிகப்பெரிய டஃப்பு தான் கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு bjp வந்து ஒரு ரெண்டு கட்சிகள் ஆதரவோடு தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு ஃபுல் மெஜாரிட்டியாக நம்ம பார்க்கல, மக்கள் இருக்கிற அதிருப்தியாக தான் அதை நம்ம பார்க்குறோம்.
அவனும் கேட்குறானாக்கா, கும்கி இன மக்கள், மைத்தி இன மக்கள், மைத்தி இன மக்கள் வலதுசாரி சிந்தனை கொண்டவங்க. கும்கி இன மக்கள் அங்கே ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அந்த மக்களை நீங்கள் அழித்து, அந்த வளங்களை அழித்து நீங்கள் என்ன செய்றீங்க? இந்த மக்கள் மீத, இந்த மக்கள், இந்த மைத்தின மக்களை தூண்டி விடுறீங்க நீங்கள். இவங்க மைத்தின மக்கள் வந்து அங்கே வாழ போனாங்க. ஆனால் உங்களுக்கும் சம அதிகாரம் உண்டு. இந்தியாவில் யாருக்கும் அதிகாரம் இல்லாமல் கிடையாது. உங்களுக்கும் எல்லா அரசியல் தேவையும் இருக்குது. அதாவது உங்களுக்கு எல்லா சலுகையும் உண்டு. ஆனால் அவங்க ஏற்கனவே வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க, அவங்க என்ன கேட்குறாங்க? நாங்கள் படிப்பறிவு இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு சேர்த்து கொடுன்னு கேட்குறாங்க. இது என்ன தவறு இருக்குது? ஒரு தவறு இல்லையே. ஏன் அதை செய்யக்கூடாது? அவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இடதுசாரி சிந்தனைகள் அவர்கிட்ட வராது. எப்பவுமே வலதுசாரி சிந்தனை தான். முதலாளித்துவம் கார்பரேட்டு, முதலாளித்துவம் கார்பரேட். நீங்கள் எங்கே வேணால் போங்க, நீங்கள் எத்தனை வேணால் கேள்வி கேளுங்க, மறுபடியும் மறுபடியும் அங்கே தான் வந்து நிற்போம். அதுதான் point, last point of view. அதுதாங்க சிறப்பாக இருக்குது, ஒரு குறையும் இல்லையா. ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்படணும் அந்த மாதிரி செயல்பட்டு இருக்காரு. யார் யாருக்கு என்னென்ன மரியாதை தரணும், எப்படி நடந்துக்கணும். அவர் இப்போ முன்ன விட மெச்சூராக இருக்கார் நல்லா. என்ன குறை அவர்கிட்ட கண்டீங்க? ஒரு குறையும் கிடையாது. நல்லா இருக்கார், நல்லா செயல்படுறாரு, நல்லா எல்லா மக்களையும் அரவணைச்சு கொண்டு செல்றாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் எப்படி செயல்பட செயல்பட்டு இருக்காரு. இந்த எதிர்கட்சி இல்லாதனால தான் இந்த 10 வருஷமாக நீங்கள் ரொம்ப ஆட்டம் போட்டீங்க. இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக உட்காந்து ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க இல்லையா, அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் வேற எது எதையோ நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. அந்த பார்லிமெண்ட்டில் rahul gandhi கேட்ட கேள்வி ஒன்று கூட பதில் இல்லையே. நீங்கள் அது குழந்தைன்றீங்க, அது குழந்தையாது? அந்த குழந்தை கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுதா? குழந்தை கேட்குற கேள்விக்கே உங்களால் பதில் சொல்ல முடியலன்னா நீங்கள் என்ன பிரதமர்? யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போது உங்களால் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கு போய் ப்ரெஸ்ஸை பார்த்து நீங்கள் பேட்டியும் கொடுக்க மாட்டீங்க. உங்கள்கிட்ட வந்து எந்த சரக்கும் இல்லை. உங்களை இயக்குறது யார்? எல்லாருக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும்.
rahul gandhiன்னு இல்லை, அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே இந்திய நாட்டுக்காக வச்சவங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய அப்பாவிலேருந்து அம்மாவிலேருந்து தாத்தா பாட்டி வரைக்கும். அதனால் rahul gandhi இந்திய தேசத்து மேலே ரொம்பவே அக்கறை உள்ள ஒரு மனுஷன். இந்த முறை அவர் தோத்ததே ஒரு பெரிய தவறு. அது மக்கள் அவர் ஜெயிக்க வச்சிருக்கணும். அவர் தொடர்ந்து பாடுபடுவார். மக்களுக்கான தலைவர் அவர்.